வணக்கம். நான் நெத்தலி மீன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கத்தரிக்காய் சின்ன எடுத்து வச்சுருக்கேன். நெத்தலி உப்புத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி போட்டு உப்புத்தூள் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு கத்தரிக்காய் பொரிச்சு எடுத்து எடுத்துட்டு சம்பல் செய்ய போகிறேன். தொடர்ந்து பாருங்கோ, நல்லா இருக்கும். பாருங்கோ, நான் க்ளீன் பண்ணி தூள் போட்டு வச்சுருக்கேன். இது நான் தமிழ் கடையில் வேண்டியில்லை, பிரெஞ்சு கடையில் முன்னா சிறுமீன் நெத்தலி பேக்கெட் இடக்கடை அப்படி வேண்டி செய்து சாப்பிட்றேன், நல்லா இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. சிறுமீன் ஆரோக்கியம்தானே. தூள் போட்டுட்டேன். அடுத்தது உப்பு, மஞ்சள் இனி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு தான் பொரிக்க போகிறேன். அடுத்தது கத்தரிக்காய், அதுவும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி தூள் போட்டுட்டேன். உப்பு, மஞ்சள் அதுவும் புரட்டி வச்சுட்டு கொஞ்சம் தலை பொரிக்கணும். ரெண்டும் பொரிச்சுட்டு காட்டுறேன். பொரிச்சுட்டு இந்த சம்பல் செய்ய நல்லா இருக்கும். நெத்தலி சம்பல் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. உப்புத்தூள் எல்லாம் போட்டு புரட்டி வச்சு அஞ்சு நிமிஷம் வச்சு நான் பொரிக்க போகிறேன். எண்ணெய் வச்சுட்டேன். சட்டியில் விட்டு பொரிப்பம். நெத்தலி பொரிச்சு எடுத்துருக்கிறதுக்கு பாருங்க எப்படி என்ற கத்திரிக்காயும் பொரித்து எடுத்துருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே எண்ணெயில் நான் வெங்காயத்தையும் போட்டு ரெண்டு தரம் கிண்டி போட்டு எடுத்தேன். நான் இதுக்கு போட்டுட்டு கொஞ்சம் தேசி புளியும் விட போகிறேன். தேசி புளியும் விட்டுட்டு இனி கிண்டுவேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் செய்துட்டேன். நான் நார்மல் சிவத்த வெங்காயம் இருந்தால் நீங்கள் வெட்டி போட்டுட்டு செய்யுங்கோ. நான் நார்மல் வெங்காயம் இருந்தபடியாக வெட்டிட்டு ஒரு கா நெத்தலி கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய்க்கு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டேன். இதுக்கு போட்டேன் நான். சிவத்த வெங்காயம் நார்மலாக சம்பளம் போடுற வெங்காயம் இருந்தால் நீங்கள் அப்படியே வெட்டி போடுங்க, நல்லா இருக்கும். தேசி புளியும் போட்டு கருவேப்பிள்ளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நெத்தலி சம்பல் விரும்பினா நீங்கள் தக்காளி பழம் போடலாம், நான் போடலை, அதுவும் கூட விருப்பம். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நெத்தலி சம்பல் எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்க. Okay, bye.